பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் வக்ரகதி பெறுகிறார். கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரம் அடைந்து பின்னோக்கி செல்லவில்லை. மகர ராசிக்கெல்லாம் போகல, ஆனாலும் வக்ரம் பெறுவது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. அதுவும் பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் ஆனி அஞ்சாம் தேதி சனி வக்ரம் அடைகிறார். இந்த வக்ரம் வந்து நூற்றி நாற்பது நாள் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரம் பெறுகிறார். நாலு பதினொன்று தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்களும் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த சனி வக்ரம், சனி பகவான் வக்ரம் அடைவதால் நல்ல பலனை தருமா என்பதை பார்க்கலாம். இல்லை சுமாரான பலனை வழங்கப் போகிறதா என்பதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியாக வாங்கலாம். இதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஐயோ ஒரு பயம், சனி பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு பெயர்ச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு, அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன.
அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும் பொழுது என்ன பலனை தரும்? இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும். சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை. இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரமாயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடுபலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்ஸ் இல்லை, ரெட்ராகிரேட் அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும். அதாவது ரா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க, சரி, இது என்னங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வக்ர காலங்கள். சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார். நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது. ஐ மூணு பதினஞ்சு. இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி ம பகவான் வக்ரம் அடையும் ந தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் சென்றுருக்கு. ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார். புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில். இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனை வாரி வழங்குவார். அப்போ அதுவே ரெட்ராகிரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட்டு பலன், எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை. சரி, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தில் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம்.
இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி. இப்போது சனி ரெட்ராகிராட் ஆயிட்டார், வக்ரம் அடைஞ்சிட்டார். என்ன பலனை தருவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் முன்வீட்டு பலனை தருவார். ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன். ஆனால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். மற்ற கிரகங்கள்: செவ்வாய் பகவான் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. துளாராசி அன்பர்கள் ரொம்ப நளினமானவர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். தானும் சரியாக இருக்கணும், அடுத்தவங்களும் சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அல்ல அடுத்தவங்க எப்படி போனால் பரவாயில்ல, ஆனால் நான் கர ரொம்ப கரெக்டாக இருப்பேன், ரொம்ப நேர்மையாக இருப்பேன், பர்ஃபெக்டாக இருப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பர்கள் துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுகிறார் இல்லையா, ஒன் ஃபார்ட்டி டேஸ், பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனி வக்ரம் பெறுவது சாதகமாக பாதகமாக பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த துலாத்துக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். நல்ல இடம்தான், புண்ணிய சனி பாக்கிய, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது சிறப்பு. ஆனால் வக்ரம் பெறுவது சிறப்பா என்றால் முன்வீட்டு பலனை செய்வார். அதாவது நாலாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன, எப்பேற்பட்ட பலனை தருவார்? அஸ் அதாவது அர்த்தாஷ்டம சனி என்னுடைய நிலை இருக்கும். அப்போது நாலாம் இடம் அப்படின்னும் போது தாய்க்கு உடம்பு முடியாமல் போகலாம், உங்களுக்கே உடம்பு சரியில்லாத மருத்துவ செலவு வைக்கலாம்.
உடம்பு, அதாவது கை கால் வலி, ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, இந்த பிசியோதெரப்பி போய் பா இது பண்ணுறதுக்கான ஒரு நிலை, இப்படி நடக்க முடியாது, கை காலை நீட்ட முடியாது, லாங் ட்ராவலிங் போக முடியாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். நிச்சயமாக பாதகமான பலனைத்தான் இந்த சனி பகவான் வக்ரம் பெறும் காலம் நூற்றி நாற்பது நாட்களும் நடக்கும். அப்போ சனி பகவானை வழிபாடு செஞ்சுக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த நாலாம் இடம் என்பது தாய்க்கும் உடம்பு முடியாது, வண்டி வாகனங்கள் திடுதுப்புன்னு செலவு வைக்கும். வண்டி போயிட்டே இருக்கும், சவாரி க கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகும். பழுதாகிற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் எல்லாம் இழுத்து போட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க. உங்களுக்கே உடம்பு சுகம் இல்லாமல் போயிடும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும், ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க. எதை பண்ணுறது எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத தருணமாக ஆகிடும். அதாவது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், வீட்டுக்கு செலவு வைக்கும். வீட்டில் வந்து திடீர்னு ஒயரு பற்றிக்கிச்சு, ஒயரு மாற்றணும், இல்லை ப்ளம்பிங்கு குழாலாம் உடஞ்சி போச்சு வேறு மாற்றணும், இல்லை டோர் போயிடுச்சு டோர் மாற்றணும், இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். எது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. மற்றபடி தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை தேவை. அதுவும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக தேக பயிற்சி போகணும். உடல் கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா இந்த சனி பகவான் ரொம்பவும் பிரச்சனையை பண்ணுவார். அர்த்தாசிரம சனி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதால முதல்ல உடம்பை தான், உடம்புக்கு ஏதாவது வந்து மருத்துவ செலவு, அசுப செலவு, திரும்பி வராத காசு கண்டிப்பாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. இந்த சனி பார்வை அப்படின்னும் பொழுது எங்கே பார்க்குறார் அப்படின்னா ஏழாம் வீட்டை மேஷத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் என்பது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்வீங்க, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டுமா, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருது அப்படின்னு சொன்னால் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை கெட்டு போகாது. இல்லைன்னா மற்றவங்க பார்த்து ஏளனம் ப பண்ணுற அளவுக்கு சில சிரிப்பாக சிரிச்சிடும் வாழ்க்கை. அதனால் ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் நீங்கள் எங்கே வேணால் போங்க, போகிற இடம்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல எதிர்ப்பு, எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், இல்லை அன்னோன் பிளேஸ் எங்கேயாவது போகிறீங்க, அங்கேயும் பார்த்தா புருணி அவன்லாம் ஒருத்தன் சண்டைக்குன்னு தயாராக இருப்பான். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. சமூகத்தில் அவப்பெயர் கூட ஏற்படலாம். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. சனி பகவான் அடுத்தது பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ஒரு தொழில் பண்ணுறீங்க, லாபத்தை எதிர்நோக்கி தான் ஒரு தொழிலை பண்ணுறீங்க. இப்போ லாபம் கிடைக்கணும்ல. இந்த நடைபாதை, தெருவோர வியாபாரம், இந்த சில்லறை வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும், அன்னன்னைக்கு வரும். ஆனால் கொஞ்சம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களுக்கு லாபம் ஏற்றளவில் இருக்கும், கைக்கு வருவதில் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். எண்ணிய செயல் ஈடேறுவதில் கால ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கிறது கஷ்டங்க, செகண்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கலாம். திருமணம் இர முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். தள்ளிக்கிட்டே போவோம். என்னையா நம்ம ஃபோன் போட்டால் எடுக்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றாங்களே, இல்லை வேணும் வேணாம் ஏதாவது ஒரு எஸ்ஆர்னோ பதிலாவது வருமா, வரமாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய பதினோராம் இடம் மூத்த சகோதரத்துக்கும் மூத்தவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அது சகோதரியாக இருக்கட்டும் சகோதரியாக இருக்கட்டும், யாராக யாராக இருந்தாலும் பிரச்சனை தான். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். வருமானம் வர்ற மாதிரி இருக்கும், தடை ஏற்படும். குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்காது. ஒரு சொல் எடுபடும், ஒரு சொல் பிரச்சனையாயிடும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். அதனால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இது சனி பகவானுடைய நிலைப்பாடு. சனி வக்ரம் அடையிறதால சரியில்லாத சூழல். நூற்றி நாற்பத்தி நாலு எச்சரிக்கையாக இருக்கணும். சனிக்கு பிரீத்தி பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது குரு எடுக்கிறோம். குரு வந்து இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து வரை எட்டுக்கு போயிட்டார். சரி, எட்டாம் இடத்துல குரு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை.
குரு பாருங்க, பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறார். பன்னெண்டில் ஏற்கனவே கேது இருக்கார். ஞான மார்க்கத்தில் ம மனசு போகும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள், தீர்த்த யாத்திரைகள், கோயில் கோயில்களாக போவீங்க. வெளியூர் மட்டும் இல்லை, வெளி மாநிலம் வெளிநாடு கூட போயிட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி சென்று வந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக வந்து சுப செலவுகள் தான் அதிகமாக ஏற்படும். அசுப செலவுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா உடம்பு முடியாமல் போகும், செலவு வைக்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த குரு பார்க்குறதால ஓரளவுக்கு குருவின் நன்மையால் நல்லது நடக்கும். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. ஓரளவுக்கு நீங்கள் சூதனமாக நடந்து சுதாரிப்பாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. குரு நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்படும். தாய்க்கு உடம்பு முடியல, ஆஸ்பத்திரிட்டு போய் சரியாகி வீட்டுக்கு இட்டாந்துருவீங்க. வண்டி வாகனம் செலவு வைக்கும், பரவாயில்ல, எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு நல்லபடியாக எடுத்தாந்தாச்சு. ஓரளவுக்கு மறுபடியும் சவாரி போகுது. உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு வரும். உங்களுக்கும் நீங்களே மருத்துவ செலவு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, குரு பார்வை இருப்பதால் ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்பட்டு இறுதியில் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. இப்போ ராகு பகவான் எடுத்துக்கங்க. இந்த ராகு பகவான் நல்லது செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ராகு பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல இருக்கார், கேது பன்னெண்டில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். கேது வந்து நல்லதே தான் செய்வார். பன்னெண்டில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதனால் ஒன்று கேது குரு பார்வையில் இருக்கிறதால குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு கூட சொல்லலாம். நல்லது நடக்கக்கூடிய நிலை. ஆனால் ராகு ஆறில் இருக்கார், நல்லது சூப்பரான இடங்க. ராகுக்கு இருக்கிற இடங்கள்லேயே வந்து அற்புதமான இடம் ஆறாம் இடம். ஆறில் ராகு உட்கார கொடுத்து வைக்கணும் நீங்கள் வந்து. அதுவும் இந்த மீன ராகு சூப்பராக அற்புதமான பலனை தரக்கூடிய நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம், அந்நிய பொருளாதாரம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு electrical, electronical goods, laptop, computer, electrical, அதாவது இந்த இதுபோல் ப்ரொடக்ஷன் அண்டு சேல்ஸ் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி அற்புதமான காலம்.
ராகு வந்து ஒரு அளப்பரிய பலனை கொடுக்க தயாராக இருக்கார். ஐநூறுரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஐயாயிரம் ரூபாய் கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக நல்லது செய்வார். பிள்ளைகளுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க, யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க, வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவாங்க, சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்கின்றன. குரு ரொம்பவும் சாதகமாக இருக்கார். ஆனால் சனி பகவான் பாதகமான சூழ்நிலையில் இருப்பதால் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். இந்த நூற்றி நாற்பது நாளும் உடம்புக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வீட்டுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.